அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஆண்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ. முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்ற ஆண்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நாள் புதிதாக திருமணமான ஒரு இளைஞன் தன்னுடைய மனைவியை கோபமாக திட்டி கத்தி கொண்டு இருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அவனை அழைத்து, நாம் போடும் கூச்சல் மற்றவர்களை பயன்படுத்தும், ஆனால் உன் மனைவியை அல்ல என்றார். உங்கள் அச்சுறுத்தல்கள் அவளை பலப்படுத்துகின்றன. ஒரு பெண் அச்சுறுத்தப்பட்டால் அவள் அடக்கப்படுகிறாள் என்று பெரும்பாலான ஆண்கள்தான் நம்புகிறார்கள். ஆனால் பெண்கள் அச்சுறுத்தப்படும் போது வலிமையாக மாறுகிறார்கள். ஒரு ஆண் தன்னை அச்சுறுத்தி கத்தும்போது ஒரு பெண் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அவள் உள்ளுக்குள் அமைதியாக இல்லை. அவள் ஆணின் பலவீனத்தை மதிப்பிடுகிறாள். அவனை எப்படி அடக்குவது என்று மதிப்பிடுகிறாள். ஒரு பெண்ணின் இதயத்திற்குள் நுழையும் வழி அவளை அச்சுறுத்தி அடிபணியச் செய்ய முயற்சிப்பதல்ல என்பது ஆண்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும். காதலும் அன்பும் மட்டுமே பெண்களை பலவீனமாக்குகிறது. நீங்கள் ஒரு பெண்ணை உண்மையாக நேசித்து அதை வெளியே காட்டினால் அவள் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் அன்புடன் இருப்பாள். ஆனால் ஒரு பெண் தான் உங்கள் பொம்மை போல இருப்பதை உணர்ந்தால் நீங்கள் அவளை பயன்படுத்த விரும்புகிறீர்கள் அல்லது நீங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறீர்கள் அல்லது கட்டுப்படுத்துகிறீர்கள் என்றால் தன்மானம் அவளை ஆக்கிரமிக்கிறது. அவள் உடல் ரீதியாக உங்களுக்கு எதிராக நிற்காமல் இருக்கலாம், ஆனால் அவள் மன ரீதியாக உங்களுக்கு எதிராக போய்விடுவாள். ஒரு நாள் நீங்கள் அவளும் குழந்தைகளும் உங்களை அவர்களின் சொற்களை பின்பற்றும்படி கட்டாயப்படுத்துவதை பார்ப்பீர்கள் அல்லது அதை தாங்க முடியாமல் விரைவாக இறந்தும் விடுவீர்கள். பல வருடங்களுக்கு முன்பு கணவன் அடித்து கொண்டிருந்த அந்த பெண்கள் இன்று குழந்தைகளுடன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்கிறார்கள். தாய்மார்களுக்கு குழந்தைகளின் அனுதாபம் இருக்கிறது. ஆண்கள் கடைசியில் தனிமையில்தான் தவிக்கிறார்கள். ஆண்களுக்கு எதிராக எப்படி வாழ்வது என்பது பெண்களுக்கு தெரியும். ஆண்களில் உள்ள சிங்கம் பெண்களை பயன்படுத்துவதில்லை அல்லது அவர்களை உங்களுக்கு அடிபணிய செய்யாது. அது ஒரு பெண்ணை வெல்வது காதல் மட்டுமே, கட்டாயப்படுத்துவதோ அல்லது அச்சுறுத்துவதாலோ அல்ல. சக ஆண்களை அடக்கலாம், ஆனால் உங்கள் மனைவியே அல்ல. பெண்களுக்கு இயற்கையாகவே வலிகளை தாங்குவது எப்படி என்று தெரியும். அவர்களுக்கு தைரியம் இல்லை என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தான் முட்டாள். ஆண்களிடம் இல்லாத தைரியம் அவளிடம் உள்ளது. அச்சுறுத்தல்களை விட அன்பை காட்ட வேண்டும். உங்கள் மனைவியை நேசிக்கவும். உங்கள் மனைவியை நேசிப்பதற்கான இந்த சூத்திரம் அவளை வெல்ல உதவும். ஒரு பெண் நேசிக்கப்படும் போது அவளுடைய அனைத்து தைரியத்தையும் உடைத்து அவள் உங்களை கைகளில் தாங்குகிறாள். ஒரு பெண் தன்னை நேர்மையாக காதலிக்கும் ஒரு ஆணுடன் வாழ எதையும் செய்ய முடியும். உங்கள் மனைவியிடம் மென்மையாக பேசுங்கள். அவளிடம் கத்தாதீர்கள். கூச்சலிட்டு ஆணாக உங்களை பலவீனத்தை ஆணவத்துடன் காட்டாதீர்கள். கூச்சலிட்ட ஆண்கள் எல்லாம் வாழ்க்கையின் இறுதியில் பேச ஆளில்லாமல் கூட்டத்தின் மூலையில் கிடக்கப்பட்டு இறுதியில் இறந்து போவார்கள். புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது.